Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம செஞ்சுருக்கோம். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைக்கு போகணும், இல்லை ஆன்லைனில் புக் பண்ண எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வந்து வச்சே வந்து டக்குன்னு வந்து சீக்கிரமாக இந்த ஹேடையை வந்து நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு தான் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் வர மாதிரி தான் எடுத்துருக்கேன். நீங்களும் வந்து உங்களுடைய ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஹேர் டைனால் வந்து உங்களுக்கு முடி கொட்டுமா அப்படின்னு நீங்கள் டவுட் பண்ணலாம். நிச்சயமாக கொட்டாது. அதே சமயத்தில் வந்து முடி வளருமானா இது வந்து ஒரு ஹேர் டை மட்டும்தான் நம்மளுடைய கிரே ஹேரை வந்து நல்ல டார்க் ப்ரௌன் கலராக ஆக்கும். ஃபுல் பிளாக்காக ஆகும்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து நம்ம காஃபி பவுடர் வச்சு டக்குன்னு எங்கேயாச்சும் போகணும்னு வச்சுக்கோங்க, அப்போ செய்யுது. இதில் வந்து நம்ம ஆலோவேரா ஜெல் தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். நீங்களும் நல்ல ஒரு பிராண்டடாக வந்து வாங்கிக்கோங்க. ஆலோவேரா ஜெல் கலர் இல்லாமல் வாங்கிக்கோங்க. அதை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் வந்து சாதாரணமாக நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற ஷாம்பு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் ஹெர்பல் ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து உங்களுடைய ஹேருக்கு எந்த ஷாம்பு யூஸ் ஆகுதோ நீங்கள் அதையவே வந்து நீங்கள் இதில் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பேக்கெட் சின்னதாக உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நான் பேக்கெட்டு எடுத்து நான் வந்து அது வந்து ஒரு ஒரு பேக்கெட் மட்டும் நார்மலாக நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுற பேக்கெட் தான், அதை தான் நான் போட்டிருக்கேன். இது வந்து ரெண்டரை ஸ்பூன் காஃபி பவுடருக்கு தான் இந்த மெஷர்மெண்ட். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த காஃபி பவுடரை வச்சு தான் இந்த ஹேடையை நம்ம செஞ்சுருக்கோம். இது நிறைய வந்து டாக்டர்ஸே வந்து சொல்லியிருக்கிறாங்க கேரளாலலாம் பார்த்தா. இப்போ டக்குன்னு வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு கிரே ஹேர் இருக்குது அப்படின்னா இப்போ எங்கேயாச்சும் போகணும், அவங்க வந்து ரிஸ்க் எடுத்து யாருமே வந்து ஒரு கடாய் வச்சு அதில் அதெல்லாம் போட்டு ஃபுல்லாக வறுத்து அதை பவுடர் பண்ணி அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இவ்வளோ ப்ராசஸிங் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் இல்லை ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு நிமிஷத்துலேயே இந்த ஹேடை வந்து நீங்கள் டக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. இப்போ இதை வந்து இது ஆலோவேரா ஜெல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏன் போட்டிருக்கோன்னா இது நல்லா வந்து உங்களுடைய ஹேரில் வந்து, ஆனால் இந்த ஹேடை போடும்போது உங்களுக்கு ஹேரில் வந்து ஆயில் இருக்கவே இருக்கக்கூடாது, சரிங்களா? ஆயில் இல்லாமல் வந்துட்டு இந்த ஹேடையை ஃபுல்லாக நல்லா ஹேரை க்ளீனாக வச்சு நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுருங்க. உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு டூ ஹவர்ஸ் கூட இல்லை த்ரீ ஹவர்ஸ் கூட காய வச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே தண்ணி ஊற்றி நீங்கள் தேய்க்கும் போதே உங்களுக்கு தே அதாவது தேய்க்கும் போதே நல்லா வந்து இந்த மாதிரி கரும் ப்ரௌனில் வந்து உங்களுடைய ஹேர் இருக்கும். நீங்கள் எதில் வந்து ஷாம்பு நம்ம இதிலே மிக்ஸ் பண்ணிட்டோம். நீங்கள் ஷாம்பு போட்டு தான் குளிக்கணும்னு தேவை கிடையாது. அப்படியே நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு அப்புறமா வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்போ உங்களுடைய க்ரே ஹேர் வந்து கரும் ப்ரௌனில் வந்து இருக்கும். இந்த இந்த ஹேர் டைனால் இது டக்குன்னு நம்ம எங்கேயாச்சும் போகும்போது யூஸ் பண்ணுறதுக்காக தான் நான் இதை வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இது மூணு நிமிஷத்துலேயே சட்டுன்னு நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். காய வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா டக்குன்னு ஹாஃப் அன் ஹவரில் கூட முடியில் வந்து போட்டோடனே காஞ்சிரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் தாராளமாக. சில பேருக்கு வந்து அதை வந்து நம்ம தலையில் ஹேர் டை போட்டுட்டு நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஏதாவது ஹோமில் இருக்க எத்தனை ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேர்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ காயவே காயாது, ஸ்வெட்டிங் ஆகும், காயவே காயாது. அவங்களுக்கெல்லாம் லேட் ஆகும் காயறதுக்கு. அவங்க மட்டும் நீங்கள் கொஞ்சம் லேட்டாக, அதாவது ஒரு டூ ஹவர்ஸ் இல்லை ஒன் ஹவர் கூட நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா காஞ்ச பின்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டை சிம்பிளான ஹேர் டை தான். ரொம்ப வந்து நிறைய பொருள் நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளவோ ஹேர் டை போட்டாச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ பவுடர்ஸ்லாம் நம்ம எடுத்து இந்த மெத்தடில் போடலாம், அந்த மெத்தட்லலாம் போடலாம்னு நம்ம நிறைய போடுறோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் மெத்தட். ஆனால் உங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது காஃபி பவுட்ரு தான். ஆனால் கண்டிப்பாக இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு தான் யூஸ் பண்ணணும். பியூர் காஃபி பவுடர்லாம் இருக்கும். அது வந்து அதாவது ஃபில்டர் காஃபி பவுடர்லாம் வேண்டாம். இது நிச்சயமாக இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு நீங்கள் போட்டு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இது வந்து கேரளாலலாம் பார்த்திங்கன்னா நிறைய டாக்டர்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது. ஏன்னா ஏகப்பட்ட பேருக்கு வந்து கெமிக்கல் ஹேர் டை போடும்போது தலையில் ரொம்ப ப்ராப்ளம் வருதுன்னு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து அங்கே வந்து ரெக்க ரெக்கமெண்ட் பண்ண ஹேர் டை தான் இந்த ஹேர் டை. இதை வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஹேர் டை நிச்சயமாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.